கிராமத்தின் ஒரு மூலையில ஒரு பழைய நியம மரம் நிழல்ல ஒரு சின்ன தள்ளுவண்டி தினமும் நிற்கும். அந்த தள்ளுவண்டிக்கு சொந்தக்காரன் ரகு. ஒரு பெரிய பானை நிறைய பருப்பு, ஒரு பெரிய பானை நிறைய சாதம், ரெண்டு மூணு கிண்ணங்கள். அவ்வளவுதான் அவன் உலகம். நாளெல்லாம் உட்கார்ந்திருந்தாலும் அதிகபட்சம் ஐந்தாறு பேர்தான் சாப்பிட வருவாங்க. அந்த நாளும் வெயில் சுட்டெரிக்குது.
இன்னைக்கு கூட சரியான வியாபாரம் இல்லையே. இப்படியே போனா குடும்பத்து செலவை எப்படி தாங்கறது?
அப்போ தினமும் சாப்பிட வர்ற ஒரு நடுத்தர வயசு ஆள் ரகுவ பார்த்து சிரிச்சுக்கிட்டே பேசினான்.
அரே ரகு, இந்த தள்ளு வண்டி வச்சுக்கிட்டு நீ எப்படிப்பா குடும்பம் நடத்துற? என்ன சொல்றதண்ணா, கஷ்டப்பட்டு தான் ஓட்டுறேன். பழைய கடனும் இருக்கு. எப்படியோ இதுல தான் வாழ்க்கை ஓடுது. டேய், இந்த பருப்பு சாதம் வித்தா என்ன பெரிய லாபம் வரும்? எப்பவாவது புதுசா ஏதாவது செய்யலாம்னு யோசிச்சியா? இல்லைண்ணா, வேற எதுவும் செய்ய தெரியாது. வயலும் இல்ல. எனக்கு தெரிஞ்சது இதுதான், அதையே விற்கிறேன். பாரு ரகு, முன்னேறணும்னா ஏதாவது வித்தியாசமா செய்யணும். இப்ப எல்லாரும் புது சுவை தேடி தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான்.
வாடா, பருப்பு சாதம் சாப்பிடலாம்.
இல்லம்மா, எனக்கு பருப்பு சாதம் வேண்டாம், பிரியாணி சாப்பிடணும்.
ஐயோ, இங்க பிரியாணி கிடையாதுடா, அதுவும் ரொம்ப விலை. வா, பருப்பு சாதம் சாப்பிடு.
இல்ல, எனக்கு இதே வேணாம்.
அம்மா வேற வழி இல்லாம தள்ளுவண்டிய விட்டுட்டு பையனோட கைய புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதையெல்லாம் ரகு சத்தமே இல்லாம பாத்துக்கிட்டே இருந்தான்.
பிரியாணி, ஆமா, எல்லாருக்கும் பிடிச்ச சாப்பாடு அதுதான்.
அவனோட மனசுல மின்னல் போல ஒரு யோசனை தாக்கிச்சு.
பருப்பு சாதம் மட்டும் இல்ல, நான் பிரியாணியும் செய்து பார்த்தா என்ன?
அந்த யோசனையோட சாயங்காலம் ரகு தன் தள்ளுவண்டிய சமாளிச்சு வீட்டுக்கு போனான். அவனோட முகத்துல ஒரு புதுசா நம்பிக்கை ஒளி.
கமலா.
என்ன ரகு, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க?
யோசிச்சு பார்த்தேன் கமலா, நாளையிலிருந்து தள்ளு வண்டியில பிரியாணி விற்கலாம்னு. மக்களுக்கு பிடிக்கும், லாபமும் நல்லா இருக்கும்.
பிரியாணியா? ஆனா அதை யார் செய்யறது? எனக்கு தான் ஒன்னும் தெரியாதே.
சலீம கேட்கலாம்னு நினைக்கிறேன். அவன் ஹோட்டல்ல வேலை செய்யறான் இல்ல, பிரியாணி அவனுக்கு நல்லா வரும். நிச்சயமா நமக்கு செய்ய கற்றுக் கொடுத்து விடுவான்.
அப்படியா? சரி, ஒரு தடவை கேட்டு பாரு. உண்மையாவே கத்துக்கிட்டா ஒருவேளை நம்ம வாழ்க்கையே மாறிடும்.
அந்த வார்த்தைகள் கேட்டதும் ரகுவோட முகத்துல நம்பிக்கையோட ஒளி பிரகாசிச்சது. அந்த இரவு ரகு தூங்காம வெளியில உட்கார்ந்து வானத்துல மின்னும் நட்சத்திரங்கள பாத்துக்கிட்டே இருந்தான்.
எப்படியாவது நாளையிலிருந்து என் வாழ்க்கைய மாத்தியே ஆகணும், எந்த விலையிலும்.
அடுத்த நாள் காலை சூரியன் ஒலிக்கிறதுக்கு முன்னாலே ரகு எழுந்துட்டான். அவனோட முகத்துல உற்சாகம் தெளிவா தெரிஞ்சுது. சீக்கிரம் குளிச்சு சுத்தமான துணி போட்டுக்கிட்டு நேரா தன் நண்பன் சலீம் வீட்டுக்கு போனான்.
யாரு? அரே ரகு,
ரொம்ப நாளாச்சுப்பா.
ஆமா யார், வேலை வேலைன்னு நேரமே கிடைக்கல. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயமா உங்ககிட்ட பேசணும்னு வந்தேன்.
வா வா, உள்ள வா. என்ன விஷயம்? முகத்தை பார்த்தாலே ஏதோ பெரிய முடிவெடுத்த மாதிரி தெரியுதே.
சலீம் அண்ணா, என் நிலைமை உங்களுக்கு தெரியும். தள்ளுவண்டியில பருப்பு சாதம் வித்தா வித்தா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடன் கூட நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அதனால தான் ஏதாவது புதுசா செய்யணும்னு முடிவு பண்ணேன். அந்த காரணத்துக்காக தான் உங்ககிட்ட வந்தேன்.
சொல்லு ரகு, என்ன உதவி வேணும்? என்னால முடிஞ்சது எதுவா இருந்தாலும் நிச்சயமா செய்றேன்.
அண்ணா, நான் உங்ககிட்ட பிரியாணி செய்ய கத்துக்கணும். உங்க பிரியாணிக்கு கிராமத்திலேயே தனி பேர் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
அட, இவ்வளவுதானா விஷயம்? இதெல்லாம் ரொம்ப ஈஸி ரகு. வா, சொல்லித்தரேன்.
ரகு ஆர்வமா கண் விரிச்சுக்கிட்டு சலீம் பேசுறத கேட்க ஆரம்பிச்சான். முதல்ல சொல்லு, மட்டன் பிரியாணி செய்ய போறியா இல்ல சிக்கன் பிரியாணியா?
மட்டன் தான் அண்ணா. கிராமத்துல மக்களுக்கு மட்டன் தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி, அப்போ கவனமா கேளு.
முதல்ல மாட்டனை நல்லா கழுவணும். அதுக்கப்புறம் அதுல தயிர், சிவப்பு மிளகாய் தூள், முழு மசாலா, எண்ணெய், பச்சை கொத்தமல்லி, புதினா இவையெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மேரினேட் ஆக விடு.
ரகு ஒவ்வொரு வார்த்தையையும் மனசுல பதிச்சுக்கிட்டு அமைதியா கேட்டுக்கிட்டே இருந்தான்.
அந்த நேரத்துல நீ சாதத்தை வேற பக்கம் கொதிக்க வை. அதுலயும் முழு மசாலா, கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேரு. அப்படி செஞ்சா வாசனை சூப்பரா வரும். பிறகு மட்டனை மிதமான தீயில வேக வை. சுமார் தொண்ணூறு சதவீதம் வெந்ததும் அதுக்கு மேல சாதத்தை போட்டு மூடி வை. அதுக்கப்புறம் முப்பது நிமிஷம் தம். அவ்வளவுதான்.
அண்ணா, இது உண்மையிலே ரொம்ப ஈஸி தானே? சரியான முறையில செய்தா போதும் போல. ஈஸி தான். ஆனா ஒன்னு ஞாபகம் வை, தம் மற்றும் மிதமான தீ, இதுதான் பிரியாணி சுவையோட ரகசியம். இத கத்துக்கிட்டா நம்பு, மக்கள் விரல்களையே நக்கும். அண்ணா, இப்போ முடிவு பண்ணிட்ட. மட்டன் பிரியாணி தள்ளுவண்டி கண்டிப்பா போடுறேன். கொஞ்சமாவது வருமானம் வந்தா போதும். நீ உழைப்பாளி ரகு, நிச்சயம் உன் தள்ளுவண்டி இந்த கிராமத்துல பேரு வாங்கும். ரொம்ப நன்றி அண்ணா, எனக்கு தைரியம் கொடுத்தீங்க. இப்போ போகணும், நாளைக்கு பெரிய தயாரிப்பு இருக்கு.
வீட்டுக்கு திரும்பியதும் ரகு நடந்தது எல்லாம் கமலாவுக்கு சொல்லிட்டான். நல்லது நடந்துச்சு ரகு. சலீம் சொல்லிக் கொடுத்தது நல்லா இருக்கு. நாளை பார்க்கலாம் நம்ம வாழ்க்கை எப்படி மாறப் போறதுன்னு. மக்களுக்கு பிடிக்குமா இல்லையா தெரியல, ஆனா விலை என்ன வைப்ப?
ஒரு பிளேட்டு நூறு ரூபா வைப்பேன். அதுல நல்ல லாபம் வரும்.
சரி, அப்போ இப்பவே தயாரிப்பு ஆரம்பிச்சுடு.
காலை விடியறதுமே ரகு சீக்கிரமா எழுந்து குளிச்சு துணி போட்டுக்கிட்டு வேலைய ஆரம்பிச்சான். இந்த முறை அவன் முகத்துல சோர்வில்ல, நம்பிக்கையோட ஒளி மட்டும்தான். புது மாட்டனை நல்லா கழுவி சலீம் சொல்லிக் கொடுத்த ரெசிபிய மனசுல நினைச்சுக்கிட்டே,
தயிர், செவப்பு மிளகாய் தூள், முழு மசாலா, புதினா, பச்சை கொத்தமல்லி.
அவனோட கையில மாட்டன் மசாலாவோட அன்பா புரண்டு கிடந்துச்சு.
கமலா, இன்னைக்கு ஊரே இந்த சுவைய பேச போறது. மக்கள் தானா வந்து தேடுவாங்க பாரு.
அம்மா, அம்மா, பாரு பாரு, இங்க மட்டன் பிரியாணி இருக்கு. அட, இங்கேயே பிரியாணியா? அதுவும் மட்டனா? வா, இன்னைக்கு இதுவே சாப்பிடலாம். தம்பி, நிஜமாவே பிரியாணியா?
ஆமாம் அக்கா, இன்னைக்கு ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, விரல்கள் நக்குவீங்க.
சரி, ஒரு பிளேட் எவ்வளவு?
ஒரு பிளேட் நூறு ரூபாய் தான். அதுல ரெண்டு பெரிய மட்டன் துண்டுகள்.
ரகு அன்போடு ஒரு பிளேட்ட பரிமாறினான். அம்மாவும் பையனும் முதல் கொத்த வாயில போட்டதும், ஐயோ, இது என்ன சுவை! அடு தம்பி, அசத்தல் பிரியாணி! சரி சரி, இன்னொரு பிளேட்டு கொடுங்க. ரகுவோட மனசுல சந்தோஷ அலை ஓடுச்சு. அவன் உடனே இன்னொரு பிளேட்ட தயாரிச்சான். தம்பி, இனிமே பருப்பு சாதம் வேண்டாம், உங்க மட்டன் பிரியாணி தான் சூப்பர். அந்த நேரத்துல ரெண்டு வயசான தாத்தாக்கள் தள்ளுவண்டி பக்கம் வந்தாங்க.
ரகு, இன்னைக்கு ஊருக்கே மட்டன் சுவை கொடுக்கற போல இருக்கே. ஆமாம் தாத்தா, இன்னைக்கு எல்லாரும் சாப்பிடணும். இதோ ஒரு கரண்டி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. வா, எனக்கு ரொம்ப புடிச்ச டிஷ் இதுதான். ரெண்டு பிளேட் போடு.
அட பாவி, என்ன சுவை இது! உண்மையிலேயே அசத்தல் பிரியாணி. இந்த மட்டன் பாரு, அவ்வளோ மென்மையா இருக்கு. வாயில போட்ட தானே கரையுது. மசாலா சுவை செம்ம.
மெதுவா மெதுவா தள்ளுவண்டி முன்னாடி கூட்டம் கூட ஆரம்பிச்சுது. வாசனைக்கே மக்கள் இழுக்கப்பட்டு வந்தாங்க. சாயங்காலம் ஆகும்போது பிரியாணி முழுசா வித்து முடிஞ்சிருச்சு.
ஆஹா, இன்னைக்கு நல்ல நாள் தான்.
மனசு நிறைவோட ரகு வீட்டுக்கு திரும்பினான்.
இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்துச்சு. ஒரே நாள்ல மாதம் முழுசா கிடைக்காத வருமானம் வந்துடுச்சு.
உண்மையாவா? அப்போ நம்ம கடன் எல்லாம் தீரும். உன் தள்ளுவண்டி இப்போ ஊர்ல பேரு வாங்கிடுச்சு.
ஆமாம் கமலா, இன்னைக்குத்தான் உணர்ந்தேன். உழைப்பும் சரியான யோசனையும் இருந்தா வாழ்க்கை நிச்சயமா மாறும்.
அடுத்த நாள் ரகு அதே இடத்துக்கு தள்ளுவண்டியை கொண்டு வந்தான். ஆனா இப்போ தள்ளுவண்டி முன்னாடி ஏற்கனவே நீண்ட வரிசை. அடே ரகு, என்ன கூட நீ பின்னாடி விட்டுட்ட. முழு கிராமத்துல உன் பிரியாணி வாசனை தான்.
அட, முதல்ல நீயே சாப்பிட்டு பாரு, அப்புறம் கருத்து சொல்லு.
வேண்டாம் ரகு, மக்கள் சொல்லும் புகழே போதும். நீ அசத்திட்ட. அண்ணா, இது எல்லாம் உங்க காரணம்தான். நீங்க எனக்கு வழி காட்டுனீங்க. இந்த உதவிய என் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன்.
ஏய், நண்பர்களுக்குள்ள நன்றி எல்லாம் கிடையாது. உன் உழைப்பு தான் உன்னை இங்க கொண்டு வந்தது.
மெதுமெதுவா ரகுவோட மட்டன் பிரியாணி தள்ளுவண்டி கிராமம் முழுக்க பிரபலமானது.